பரபரப்பான அரசியல் சூழலில் தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் அக்டோபர் மாதம் இரண்டாவது வாரத்தில் கூட வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் அக்டோபர் இரண்டாம் வாரத்தில் தொடங்க வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் அக்டோபர் மாதம் இரண்டாம் வாரத்தில் கூட வாய்ப்பிருப்பதாக அண்மை தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. கடந்த ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதியுடன் பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிவுற்ற நிலையில் 6 மாதத்திற்கு ஒரு முறை சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில்தான் அக்டோபர் மாத இறுதிக்குள் சட்டப்பேரவை கூட்டம் கூட வேண்டும். அந்த வகையில்தான் தீபாவளிக்கு முன்னதாக அக்டோபர் மாதம் இரண்டாம் வாரத்தில் சட்டப்பேரவை கூட்டத்தொடரை கூட்ட திட்டமிட்டிருப்பதாக தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது இன்று வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே பார்க்கப்படுகிறது. அந்த கூட்டத்தொடரை பொறுத்தவரையில் சுமார் 3 நாட்கள் வரை நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தின் போது பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் வெளியாகலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக விடுபட்ட மகளிருக்கான மகளிர் உரிமை தொகை வழங்குவது தொடர்பான முக்கிய அறிவிப்பை முதலமைச்சர் வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே பார்க்கப்படுகிறது. அந்த வகையில்தான் தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரை பொறுத்தவரையில் அக்டோபர் மாதம் இரண்டாம் வாரத்தில் நடத்துவ திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது இன்று வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே பார்க்கப்படுகிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.